தைப்பூச திருநாளுக்கு முந்தைய நாள் நடைபெறும் வெள்ளி ரத ஊர்வலம் பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு தேங் ரோட்ல இருக்கிற ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவில்ல இருந்து புறப்பட்டு பிற்பகல் ஸ்ரீ லயன் சித்தி விநாயகர் கோவில வந்தடைஞ்சது. மறுபடியும் மாலை ஐந்து மணிக்கு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காவடி ஏந்தி முன்னாடி செல்ல தேர ஸ்ரீ லயன் சித்தி விநாயகர் கோவில்ல இருந்து புறப்பட்டு ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவில்ல போய் முடிவடைய இருக்கு. பக்தர்கள் புடைசூழ நகரின் மைய பகுதியை வலம் வரும் இந்த வெள்ளி ரதம் ஸ்ரீ தண்டாயுதபாணி கோவிலுக்கு இரவு ஒன்பதரை மணி அளவுல வந்தடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil Murasu இன் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. Tamil Murasu க்காக லாவண்யா வீரராகவன்.